கல்யாணம் கல்யாணம்
டேய் டேய்
என்ன கல்யாணம் மாதிரி தெரியல. அந்த அம்மா போனாங்க.
என்ன இது?
என்னடா என்னடா வயதானவருக்கு தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா என்ன அப்படியா வாரி அந்த கலாசம்
என்னடா மண்ணவாரி கொண்ட கதையா கொண்டு போற? என்ன இது?
டேய், மாலை பட்ட கஷ்டம் எனக்கு தான்டா தெரியும்.
ஏண்டா
ஏரி வேலை மண்ணு வாரி அந்த கொட்டல அது மாதிரி போட்டுறான் பாரு.
ஏரி வேலை இவ்வளவு வேகமாக கொட்டுறாங்க, சத்தியம் பண்றேன் இவ்வளவு வேகம் கொட்டுறாங்கன்னு.
டேய், இப்பெல்லாம் கொட்டுறாங்க, இப்பெல்லாம் கொட்டுறாங்கடா.
ஆமா,
எது அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசா?
பணம் தான் கம்மியா போச்சு, வேலை அதிகமாயிடுச்சு இப்போ.
ஆ உன் பொண்டாட்டி கூட அங்கதான் போதாங்க.
ஆமாண்டா. ஏய்
உன் பொண்டாட்டி அந்த கிளார்க்கு வச்சுக்கலாம்.
டேய் வீட்டுக்கு தான் போயிருக்கா
நம்மளாவது மனசுல பத்தி ஊருக்கு ஊர் சொல்லிக்கின்னு வரோம்.
சொல்லிட்டு வரோம்.
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு
ஏன்டா டேய் டேய் என்ன மாலை இது?
ஓ, மாலை எங்கேயுமே கிடைக்கலங்க.
டேய் பணம் கொடுத்தேன், பணம் ஐநூறு ரூபாய் கொடுத்தேன்.
எவ்வளோ? ஐநூறு ரூபாய் கீச்சு போச்சு போய.
என்னடா
ஐநூறு ரூபா கொடுத்த.
ஏழாயிரம் எட்டியா
டேய், ஐநூறு ரூபாய் கீச்சு போச்சுடா.
வேற ஐநூறு ரூபாய் வாங்கத்தானே?
நான் எங்க அங்கிருந்து வர்றது?
அப்ப எங்கத்தான் வாங்கியாந்த?
வர வழியில பொந்த மாலை இந்த தாத்தா
டேய் சாவுக்கு போட்ட மாலை கல்யாணத்துக்கு.
ஐயோ ஐயோ சாவா போட இவன் செத்துல போறான்.
இவன் செத்துருவான் போயிருக்காமா, இவன் தான் சாவுன்னு அவன்கிட்ட
டேய்
மன மண்ணு கல்யாணத்தை முடிங்க.
ஏண்டா
செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
வாடா, செத்து போன பிறகு அந்த மாலை வைக்க போவா?
செத்து போனவன் வராரு. பதினாறு முப்பது நிமிஷம் நினைவு நாள் எது கும்பிடுறீங்க?
ஞாபகம் ஞாபகம்
நான் கூட உன் ஞாபகமா தான் கும்பிட்டுக்கிறேன்.
உங்களுவ உங்களுவ தூக்கிறவ பேர்ல.
தான் கும்பிட்டுக்கிறேன். வயது வெட்டி இப்பயே இருக்க மாட்டேன். தூக்கிடுவாங்க பேர்.
எங்கும் இருப்பேன், எதிலும் இருப்பேன் நானு.
நீ பொறி உண்டை பொறி உண்டு
நான் யாரு?
பொறி உண்டு
கம்சன்.
சம்சா.
டேய் கம்சன், டேய் கம்சன்டா.
ஆமா சம்சா. டேய் டேய் சம்சா சம்சா பூபதி
அந்த
ஏய் திருமணம்.
மாலை எடுத்து வைடா ஒழுங்கா எப்படி அவன் மௌனம் பொறுப்பா வேலை செய்யறியா? கடவுளே, இது என்ன கல்யாணம் நடக்கிற மாதிரியே தெரியல. மாப்பிள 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 வாரார் மாப்பிள வாரார்
மாப்பிள்ளை வாரா. புடிடா புடிடா புடி.
மாப்பிள பத்த அப்பா வரா சாராய வந்து பொண்ண பத்த அண்ணன் வந்தார் கொட்டை வந்து.
பொறுமையாடா பொறுமையாடா. டேய் டேய் திருமணம் முடிட்டுடா.
தாலி கட்டுற வரைக்கும் உயிரை வைடா அவன்.
டேய்
என்ன
எப்பா இங்க படக்கூடாதுப்பா.
தூக்குடாதே.
பையா
பாங்களா, என்ன ஒரு வழி பண்றீங்க பண்ணுங்கடா நீங்க.
இங்க பாரு, இந்த இந்த பட்ட பாரு, இதே மாதிரி போய் பெட்ரூம்ல படு.
ஆ,
அவங்க ரெண்டு பேரும் பாத்துப்பாங்க.
முதல்ல
யாரு பேரா? அவ்வளோ வீரனா நீ?
நல்லா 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 நவுந்து உக்காரு. என்ன இவ்வளவு வெள்ளையா இருக்குது காலெல்லாம்? பொண்ணை ஜோடிச்சிட்டாங்களா பாரு.
ஆ, சோத்துருக்குறாங்க நாலு பேரு,
எத்தனை பேர் சேர்ந்த? நாலு பேர் பத்தாத.
ஒரு ஆளுக்கு நாலு பேரு.
வாராய தோழி வாராயோ மன்னப்பந்தல் காண வாராயோ.
வாராயன் தோழி வாராயோ
ஏய் ஏய்
தானாடா அடடடா. மண மணமகனே மருமகனே வா வா, உன் வலது கால் குடியிருக்கும் குலமகனே குடும்பத்தை குட்டி சவரா.
என்னடா மென்டல் மாதிரி சிரிச்சு கிடக்குறா?
சரிங்கம்மா சரிங்க.
ஏய், மணப்பெண்கள் வந்து விட்டார்கள்.
ஆமா, ஏய், நாங்க பெண்கள் துணி எல்லாம் விலகி இருந்தா அதை நாங்க சரி பண்றோம். நீ என்ன பண்ற?
உங்களுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு இல்ல.
உனக்கு என்ன இருக்குது?
Silent silent silent. அம்மா
ஏய், அந்த ஆள் கெட்டுவா போகிறது. ஏய்
சைலண்ட் சைலண்ட். அம்மா,
சைலன்ஸ்.
இந்த வடமதுராபுரியிலே இளவரசிகளாக திகழக்கூடிய தேவகி ரோகிணி உங்கள் இருவருக்கும் திருமணம். மாப்பிள்ளை யாரு? என்ன நான் நோண்டிக்கிறாங்க? நல்லா நிமிந்து உட்காரு. இன்னும் சாவ வச்சிருவேன். மனமாற வார்த்தை கையெடுத்து கும்பிடுவ சாமி.
வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
அதுவாது பரவாயில்ல. இது பாரு, வாருங்கள் வாழ்ப்பளிப்போம். சக்தி மசாலா தரத்திலும் சுகத்திலும் சிறந்தது. வாழ்ப்பளிப்போம். நாங்களே அரைத்து கொடுப்போம். நாங்களே உரலுல போட்டு தக்கு தக்கு. ஏமா அப்படி பண்றீங்க?
தெரியாதுடா.
இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து திருமணம் நடக்க போகிறது. மனமாற எங்களை வாழ்த்துங்கள். மாங்க, நீங்க வாழ்வீங்களோ? மூணே நாள் ஆத்தத்து போட்டு அது என்ன கதியாகும்?
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதாடா.
நல்லது நடந்தா தானே.
இப்ப குனிய கூடாதுமா, இப்ப குனிய கூடாது.
மாப்பிள்ளை சொல்லுவார் அப்ப குனி.
அம்மா காஞ்சி காமாட்சி.
காஞ்சி காமாட்சி,
ஐயோ செத்துடுவாங்க.
ஏய் அடக்கண்டா, அடக்கம் அடக்கம்.
டென்ஷன் பத்தாது. மதுரை மீனாட்சி.
மதுரை மீனாட்சி.
ஓட்டு போடுங்க அம்மா எனக்கு. காசி விசாலாட்சி. காசி நான் செத்துட்டாரா?
காசிரா
காசி ராமாயணம். ஐயோ ஐயோ,
காசி ராமேஸ்வரம் தாண்டா போனேன். உனக்கு வாங்க முறையாவா அதுக்கே
இவனை கட்டிக்கிறேன். யோ இவனா நேரா உட்காரு. சரி சித்தர்ரா பாடி முடியாது.
முடியலடா.
மாப்பிள்ள சிரி மாப்பிள்ள, உன்னை அழுவு சொல்ல சிரி.
மாப்பிள்ள வேற லெவல் மாப்பிள்ள.
தலையத்தாடா இது.
டேய் பல்ல காட்டு. ஐயோ அம்மா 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 ஒக்கா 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 ஐயா பாபா ஒக்கா. ஏய், உங்களுக்கு திருமணம் நடக்க போகிறது. அதனால காமாட்சி அம்மா விளக்க அனுப்பிச்சிட்டு உட்காருங்க.
டேய் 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 சேவிச்சுட்டு அமரு.
அண்ணன் சொல்றாரு பாருமா,
அமருங்க அமருங்க.
உட்காரட்டுமாடா?
என்ன இது மிரட்டு மிரட்டு பாக்குது. உட்காருங்க. ஐயோ கப்புக்குன்னு உட்காராதீங்க, உப்புக்குன்னு மணி ஏறிடும்.
என்னடா
அடக்க உடக்கமா அம்மா லாக் பண்ணி உட்காரு. நேரா உட்கார.
எம்மா எம்மா சூத்துல தாலி கட்டுவாங்க,
சுத்தராடி தாலி கட்டுவாங்க.
நீ ஏன் என் மேல பிடிக்கிறா? எம்மா திரும்பி உக்காருமா.
திரும்புங்க.
ஐயோ
நான்
டேய் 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 டேய், நான் யார்? அண்ணன். தாய் இருந்து
இப்பதாம்மா நான் சொன்னீங்க, யாரும் பேச மாட்டான், பக்கத்துல பேசுறீங்க.
தாய் இருந்தால் இப்படி செய்ய வேண்டும், இப்படி பணிய வேண்டும் என்று சொல்லியிருப்பாங்க. தாய் இல்லாதவடா எப்படி இருப்பாங்க?
எம்மா எம்மா ஏய் இரு
ஏண்டியா அவன் ஒரு கோலம், இது ஒரு கோலம், நான் நவகிரக பூஜை நடக்குது.
அம்மா திரும்புமா திரும்புமா திரும்ப.
திரும்பி உக்காரு உக்காரு. அடி பாரியா அடி பண்ண வச்சுக்கிறீங்களா?
டேய்
இது சனி பகவான் சாராய கட்டி போட்டு கேனு தானோட புட்டு போறாங்க.
இவ காதை மூடுறா. வா வா வா, அந்த ஓட்டில காதை வை, கை வை. வாய் வளருது இவளுக்கு வேலை. எம்மா உன் காலில் கூட வீழம்மா, சத்தியமா திரும்புமா.
அம்மாடி.
என்னடா என்ன பண்ண?
உன் வாழ்க்கையில அதெல்லாம் கிடையாது. ஏன் அந்த பண்ணி கிடக்குது?
டேய் உக்கார முடியலடா.
ஐயோ இருப்பா, கொஞ்ச நேரம் இருப்பா.
ஏய்
எப்படின்னா தாலி கட்டிட்டு முடுறாப்பா.
டேய் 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 ஐயர் வேணுமே.
அம்மா, கிளிய வளர்த்து குரங்கு கட்ட கொடுக்க போறோம். என்ன எல்லாம் முறைக்கிறீங்க? யாரு செய்வா இப்பேற்பட்ட தியாகம்?
ஏய், இந்த திருமணத்தை யாரா செய்வாங்க?
வயதானால கம்சன் செய்வார்.
இப்பேற்பட்ட திருமணத்தை யார் செய்வாங்க?
கதிரை எழுதி வச்சுக்கிறோம், அதனால நம்ம செஞ்சுக்கிறோங்க. தப்பா நினைக்காதீங்க. நலங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு ஏழு பேர் ஏந்து வாங்க.
டேய் டேய் டேய், கழுத்துல கயிறாதவங்களா? டேய், அவர்களெல்லாம் விதவைகள்.
வந்துக்கிறாரா வாத்தியாரு?
என்னடா விதவைகள்?
கழுத்துல கயிறு இல்லாதவங்க யாரு?
விதவைகள்.
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்.
கேட்டு
இப்ப அவங்கள கூட விட்டு வைக்கிறதில்லை.
ஏன்
எல்லாரையும் கம்பெனிக்கார மாதிரி போட்டு நல்லா இருக்கிற கையெல்லாம் பிளாட் போட்டு விட்டுட்டு இதுங்க நடு நடத்து நாத்து பெருக்கிட்டு ஒண்ணு கூட கிடையாது.
ஏய் எதுக்கு வீட்டுல இல்ல
எல்லாம் ஷிஃப்ட் கணக்குல வாரி போறா, ஷிஃப்ட் கணக்குல எடுத்து. இந்த ஆம்பளை பசங்க இந்த போர்டு கம்பெனில இருந்து மறை மறைமலை நகர் கம்பெனி வரைக்கும் இந்த கேட்டாங்க நாய் காத்து நடக்கல.
எதுக்கு?
எப்ப வருவாங்க வருவாங்க. இவங்க முன்கேட்டுல நின்று இருப்பாங்க, பின்கேட்டுல டாட்டா காட்டி வாங்க. வா வா கோமதி, எழுந்து வா. அப்படியே ரெண்டு வாழைப்பழம் தர, ஒரு லட்டு வச்சு தரப்பா.
வாழைப்பழம் வாமா, ரெண்டு வாழைப்பழம் வாழைப்பழம்
வா அக்கா,
ஏன் வாங்கம்மா?
முன்னாடி சொல்லி அங்க போய் சுத்திக்கிறான். வாங்க. ஐயோ நடைய பாரு. கோவர கோழி கோவர. ஏய் நம்ம ஆளு இது, நம்ம ஆளு. நல்லா இருக்கு குரு, நல்லா இருக்கு. என்ன துணியில பிசு பிசு இருக்குது? நல்லா இருக்கு.
போ.
நல்லாந்து கத்தியே பாத்துங்க அடிங்க.
நீங்க யாரும் வர மாட்டீங்க. ஐயோ வயிறுல மாட்டின்னு கிடக்க போறேன் அம்மா.
ஏய் ஐயர் வேணுமே.
அஞ்சாயிரம் வருமா இருப்பா, காயில கொடுப்பாங்க பாரு.
ஏய் ஐயர் வேணும்டா. ஏய் ஐயர் ஐயரா.
சைலன்ஸ்.
ஆமா, திருமணம் ஐயர் வரல,
எந்த அந்த நரசிம்மரா?
அவர் தான் நடிச்சு போய்க்கிறார். அந்த ஐயர்
நரசிம்ம.
நரசிம்ம ஐயங்கா.
ஏ ஓ ஐயோ அப்பா ஐயோ ஏ
என்னடா ஐயரா? ஐயரை கல்யாணத்துக்கு வந்தாங்களா?
ஏ ஆ இந்த
வரும்போது கால் தடுத்து தீர்ந்து இறந்துட்டாங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ
டேய் டேய் டேய்
ஐயோ எஜமா ஐயோ ஐயோ எத்தனை பேர் சாட்டி எடுக்கிறான்.
நடக்குது. ஏய் ஏய் மூடு வாயா, மூடுறா வாயா. ஏய் மூடுறா வாயா. நடக்குது என்ன? நடக்குது என்னடா? ஐயோ ஐயோ
எவனா கல்யாண மண்டபத்துல ஐயோ ஐயோ
ஏய் என்ன ஐயோ?
வீட்டுல தாலிகளை அறக்க
ஏய் ஏன்டா அவசரமா பேசுற?
ஐயோ கத்துறதுனால அப்புறம்
ஏய் என்ன சொல்லு?
ஏ காதே
எஜமா
ஆ
கேட்கலடா.
ஐயரு செத்துட்டாரு எஜமா.
ஐயோ டேய் ஐயர் செத்துட்டாரா? டேய்
சேர்த்து பாக்கா
ஏ ஐயரு செத்துட்டாருடா.
ஐயர் செத்து போயிட்டாரா?
தெளிவா சொல்லண்டா.
ஏ ஐயரு செத்துட்டாருடா.
ஆயாவாடா
ஆயா வராடப்பா.
ஆயாவோட கொண்டியாக்குதா என்ன தானே சொல்றையா?
ஆ
ஏய் ஐயர் செத்து போயிட்டாரா?
தெளிவா நின்னு சொல்ல.
ஏய் ஐயர் இறந்து விட்டாரா?
என்னங்க
ஐயர் இறந்து விட்டாரா? என்னடா சிரிக்கிறா?
ஐயரை சேர்த்து போட்டாரப்பா. ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
கடன் தரணும்.
சும்மா போக சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறான். அதான் செத்துக்க தெம்பா சிரிச்சு.
அதான் சிரிக்கிற. டேய் கலைதேவி நாடக படத்துல இருபது லட்சம் வாங்கி வச்சிருவோம் கணக்குல. அது என்ன கதி ஆகுது?
அது என்ன ஏரியா?
வயிறு எடுத்துருவாங்க நாளைக்கு தெரியும் எல்லாம்.
ஐயர் சொன்ன உடனே தானே ஞாபகம் வருது.
எதுக்கு?
ஆனா எந்த கோயிலுன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ எந்த கோயிலு
நேற்று பெருமாள் கோயிலுக்கு போனங்க.
போடு.
கருப்பு கலர் ஐயர் நல்லா பட்டியை போட்டுக்கிறாரு.
ஏ ஏ பட்டையா நாமா ஏ போட்டுக்கிறாரு.
இல்லைங்க, நாமத்தை போட்டுக்கிறாரு. அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்.
ஏய்
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கீழே
ஏ
ஒன்பது மணிக்கெல்லாம் சாமி கும்பிடலான்னு போனேன்.
ஏ
ஐயர் உள்ள ஜட்டி போடல படுத்து
டேய் டேய் டேய்
வேஷ்டிய மடிச்சு கட்டிக்கின்னு வாந்திர நான் சும்மா இருக்க கூடாதா?
ஏ ஏ
அங்க எங்கடா சாமி தொங்குது பாடுற சார்.
இதான் இதான் வேலை உனக்கு.
ஒரு கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய பணிவு இருக்கணும் ஐயா.
ஆமா. ஏ
அந்த காலத்துலதான் கற்சிலையால ஆன உருவங்கள், அதை நம்ம கண்ணால பார்க்க அபிஷேகம் செய்ய சொல்ல பார்க்க விட மாட்டாங்க.
ஏ உண்மை. ஆமா
இப்ப எல்லாம் விக்கிரகம் எல்லாம் மிஷினால செய்யப்பட்டது.
உண்மைதான்.
இப்ப அபிஷேகம் பண்ண சொல்ல கண்ணால பாக்குறாங்க.
பாக்குறோம்.
ஏன்
ஏன் பாக்குறோம்? டேய் எல்லாம் உனக்கு தெரியுமாடா?
சரி, தெரியாது உட்காரு.
ஐயர் வேணும் போடே.
ஐயர் வேற போகணும், கல்யாணம் வேற நின்னுடும் பழகுது. ஐயா ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
என்னடா? டேய் டேய் டேய், அது சமஸ்கிருதம் நான் எப்படி உனக்கு தெரியும்?
எங்க அப்பா செத்துட்டாரு.
ஒப்பா செத்துட்டாரு.
நாங்க சின்ன குழந்தைங்க.
சின்ன குழந்தைங்க,
எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
நீ கார்த்திய சின்ன குழந்தைங்க சொல்லு, கஷ்டப்பட்டீங்க.
ஆமாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எங்க அம்மா. எங்க அம்மா எங்களை வளர்ப்பதற்காக ஐயர் வீட்டுல எங்க அம்மாவா ஐயர் வேலை செஞ்சாரு.
ஐயர் வீட்டுல ஏய் டேய் டேய், வார்த்தை தடுமாற்றம் ஏற்படுது, பொறுமையா சொல்லு.
என்ன சொன்னா?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சாங்க.
ஐயர் வீட்டுல கொண்டா வேலை செய்தாங்க.
அப்படி அப்படி தெளிவா தெளிவா
அப்ப போக சொல்ல வர சொல்ல பின்னாடியே கட்டப்பாக எடுத்து ஓடுவேன் நான்.
எதுக்கு கத்துக்கார வாரியாரா மந்திரத்தை கத்துக்கணும்.
இந்த அரிசி பருப்பு எல்லாம் வாரியாரும். அப்படியே மந்திரத்தை கத்துக்கணும் ஐயா.
எனக்கு என்னமோ ஒம்மாவா ஐயர் வச்சுக்கிறாரு.
எப்படியா பையன்
ஐயர்
சத்தியமா கிடையாதுடா. அப்ப நான் அக்கராசாரானு என்ன நினைப்பாங்க? என்ன எப்படியா பையன் என்ன நினைப்பாங்க?
விக்கண்ணா,
வார்த்தை மாமா
விக்கண்ணா,
அவன் எம்மா உங்க பையன் ஐயர் எங்க அம்மாவை வச்சுக்கிறாங்க.
ஏய் விக்கண்ணா, என்ன நான் கேள்விப்பட்டது உண்மையா?
என்னடா கேள்விப்பட்டேன்?
உன் கூடவே சுத்திக்கிற போற வர என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி ஐயரு உங்க அம்மாவை வச்சுக்கிறாருங்க.
என்னடா என்னடா சொன்னான்?
உண்மையா? உன்னை வண்டியெல்லாம் கூட்டு போனா போற வர என்னன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேனா?
நாய் மாடா பாடித
ஐயர் உமால வச்சுக்கிறாரா?
நாய் மாடா.